இங்க இருக்கிற இங்க இருக்கிற ஜனம் எல்லாமே.
உண்மைதான், கோயம்பேட்டில் இருக்கும் வரைக்கும் இந்த மாதிரி பிரச்சனை இல்லை. இப்போ ஊரை விட்டே வெளியே தள்ளி இருக்கிறதுனால இந்த பிரச்சனையை வந்து யாரும் கண்டுக்கிறது இல்லைன்னு சொல்கிறாங்க மக்கள். வந்து பரவாயில்ல, என்ன பேசிக்கிறாங்கன்னா, இது இவ்வளவு போராட்டம் நடக்குது ஒரு மணி நேரமாக, தேசிய நெடுஞ்சாலையே ஸ்தம்பிச்சு போயிருக்கு. ஆனால் வந்து அரசு துறையிலேருந்தோ யாருமே வந்து என்னன்னு கேட்கல. அதான் நீங்கள் எவ்வளோ போராடினாலும் பஸ் இல்லைன்னு காவல்துறை அதிகாரியே சொல்லிட்டு தான் சொல்கிறாங்க. இதுலேருந்து ரெண்டு ரெண்டு பஸ் வருது வெளியே, மக்கள் விட மாட்டேன்றாங்க. உள்ளே உட்கார கூட இடம் கிடையாது, அவ்வளவு கூட்டம். குழந்தைகளை வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரில.
அப்பா பேரை நீ எப்ப காப்பாத்துறியா? கிடையாது. உனக்கு என்ன வேலை? இங்க மதுரைக்கு போறேன், எங்க அப்பாவுக்கு பிறந்த நாள், நான் கேக்கு வெட்ட போறேன், ஊர்ல உள்ளவங்களுக்கு எல்லாம் நான் பிரியாணி.
ஆட்சிக்கு எதிரான குரல் கொடுக்குறாங்க அந்த அம்மா.
அதையும் மீறி மறியல் பண்ணா அதையும் மீறி மறியல் பண்ணா ஒரே வார்த்தை, நீங்களா எந்திரிச்சு கலைஞ்சு போறீங்களா இல்ல நாங்க மேல கை வைக்கவான்னு கேக்குறாங்க.
ஒருத்தர் வந்து என்னன்னு கேட்கல இது வரைக்கும். ஒரு மீடியாலேருந்து ஒருத்தர் வரல, எந்த மீடியாவும் வரல, பத்திரிக்கை எந்த பத்திரிகைகளும் வரல கவரேஜ் பண்ணுறதுக்கு. அதுதான் மக்கள் கேட்குறாங்க, எல்லாத்தையுமே நீங்கள் கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டீங்க, இவங்க சொல்கிறது தான் நியூஸ் போடணும். இவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்குது, முக்கால் மணி நேரமாக வந்து தேசிய நெடுஞ்சாலையே ஸ்தம்பிச்சு போயிருக்கு. அப்போ வந்து இதை பார்க்குறதுக்கு யாருமே இல்லையா மக்கள் கேட்குறாங்க, அவ்வளோதான். பேருந்து இல்லைங்க. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் வந்து பேருந்துகள் தட்டுப்பாடு. வெளி மாவட்டங்களுக்கு செல்றதுக்கு எந்த ஊருக்கும் பேருந்து இல்லை நேற்றுக்கு சாயந்தரத்துலேருந்து.